ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வீட்டோட லேண்ட் ஸ்கொயர் ஃபீட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் எட்நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண ஒரு சவுத் ஃபேஸோட வீடியோவை தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த வீடு வந்து எந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வேப்பம்பட்டு லொக்கேஷனில் தான் அமைஞ்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். வேப்பம்பட்டு ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு எக்ஸாக்டாக வந்து பார்த்தீங்கன்னா டூ கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம MM Agency டோட்டலாகவே ரெண்டு வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம். ரெண்டு வீடுமே வந்து பார்த்தீங்கன்னா ரெடி டு மூவ் ஸ்டேஜில் அவைலபிளாக தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இந்த வீட்டை புக் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. இப்போ நீங்கள் பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா போர்ட்டிகோ. போர்ட்டிகோ பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார் கேஸ் கொடுத்துருக்கோம். ஸ்டார் கேஸ் கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காமன் டாய்லெட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸ்டார் கேஸ் பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஷிங் மிஷின் வைக்கிற மாதிரியும் இடம் இருக்குது. அப்படி இல்லைனாலும் நம்ம அந்த காமன் டாய்லெட் பக்கத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாஷிங் மிஷின் வச்சுக்கலாம். ஸ்டார் கேஸ் கீழே நீங்கள் இன்வெர்டர் அந்த மாதிரியும் பிளான் பண்ணிக்கலாம். காமன் டாய்லெட்டோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு அஞ்சு ரெண்டு சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காமன் டாய்லெட்டும் அமைஞ்சிருக்கு. இதில் மீட்ரு போர்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் உங்களுக்கு ஃபிட் பண்ணி கொடுப்போம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மெயின் டோர் தான். மெயின் டோருக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா சேஃப்டி கேட்டும் வந்து கொடுத்துருக்கோம். ரெண்டு வீட்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேப் கொடுத்துருக்கோம். நம்ம கன்ஸ்ட்ரக்ஷனை பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல் ஹவுஸ் தான். மெயின் டோருக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா எலிவேஷன் டைலும் வந்து உங்களுக்கு ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே டீக் வுட்டில் தான் வரும். மெயின் டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா லிவிங் ஹால். ஹாலோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாலுக்கு பதினஞ்சுன்ற சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லிவிங் ஹால் வந்து அமைஞ்சிருக்கு. ஹால்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஜிப்சம் போர்டு இறக்கி பால் சீலிங் ஒர்க்கும் வந்து உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த கன்ஸ்ட்ரக்ஷனை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒர்க் எல்லாமே முடிஞ்சிச்சு. சின்ன சின்ன ஃபிட்டிங் ஒர்க்ஸ் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெண்டிங் இருக்கும். நீங்கள் இந்த வீட்டை புக் பண்ணிங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஆர் டூ டேஸ்லேயே வந்து உங்களுக்கு முடிச்சு கொடுத்துடலாம். நம்ம கன்ஸ்ட்ரக்ஷனை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா எயிட்டிலேருந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் வரையும் உங்களுக்கு பேங்க் லோன் நாங்களே வந்து உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். டாக்குமெண்ட் வைஸாகவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இண்டிவிஜுவல் ஹவுஸோட டாக்குமெண்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு லீகல் எல்லாமே கிளியராக இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன். கிச்சனோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆறுக்கு எட்டுன்ற சைஸில் வந்து உங்களுக்கு கிச்சன் அமைஞ்சிருக்கு. கிச்சன் மேடை ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரானைட் தான் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். வால்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா டைல் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸ்டோரேஜ் ஸ்லாப்ஸு லேப்ட் எல்லாமே வந்து உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்கோம். அடுத்து இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம். நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ்லேருந்து ஃபிஃப்டி லேக்ஸ் வரையும் வந்து பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல் ஹவுஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ரெடி டு மூவ் ஸ்டேஜ்லேயும் இருக்குது. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்லேயும் இருக்குது. மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்துக்கு பன்னெண்டுன்ற சைஸில் வந்து உங்களுக்கு மாஸ்டர் பெட்ரூம் அமைஞ்சிருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் ஸ்லாப்ஸ் லேப்ட் எல்லாமே வந்து உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்கோம்.
அட்டாச் பாத்ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலுக்கு ஆறுன்ற சைஸில் வந்து உங்களுக்கு அட்டாச் பாத்ரூமாக அமைஞ்சிருக்கு. நீங்கள் ப நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சொந்த வீடு வாங்காமல் இருக்கீங்கன்னா நம்ம எம்எம் ஏஜென்சியிலும் சொந்த வீடு வாங்குங்க. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்த ப்ராஜெக்ட் ப்ராப்பர்ட்டி எல்லாமே நீங்கள் மேலும் மேலும் வாங்கிட்டு இருப்பீங்க. அடுத்து இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் பெட்ரூம். செகண்ட் பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்துக்கு ஒம்பது ரெண்டு சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் பெட்ரூம் அமைஞ்சிருக்கு. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் லேப் லேப்ட் எல்லாமே கொடுத்துருக்கோம். நம்ம எம்எம் ஏஜென்சி சேனலை பார்க்குறது இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்து லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட்டுக்கான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காட்டும். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் யாருனா வீடு இண்டிவிஜுவல் ஹவுஸ் வாங்க வீடு பார்த்துட்டு இருக்காங்கன்னா, சொந்தமாக வாங்கிறதுக்கு பார்த்துட்டு இருக்காங்கன்னா நீங்கள் நம்மளோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அல்லது வந்து பார்த்திங்கன்னா நீங்களும் சொந்த வீடு வாங்காமல் இருந்தீங்கன்னா வாங்கணுன்ற ஒரு ஐடியாவில் இருந்தாலும் நம்ம வீடியோவை பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோவை வந்து ஃபுல்லாகவே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷனோட என்னென்ன குவாலிட்டியான மெட்டீரியல் யூஸ் பண்ணி உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோன்ற இது எல்லாமே உங்களுக்கு தெரியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம எம்எம் ஏஜென்சி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட்டுக்கான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காட்டும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். Thanks for வாட்சிங்.